அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் இருக்கோம். ஐயா உங்களுடைய வீடு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஐயா தான் நம்மளுக்கு இந்த வீடை வந்து பண்ணி கொடுங்கன்னு கொடுத்தாங்க. பெயிண்டிங் மிஸ்திரி சேகர் மிஸ்திரி வந்திருக்காரு. நம்மகிட்ட வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்கார். பெயிண்டிங் வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக பண்ணுவார். இங்கே வந்து பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக வந்து எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து பெயிண்டிங் ஒர்க்கு பட்டி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த இது ஒர்க் பண்ணும்போது என்னென்ன விஷயம் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஐயா வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து நம்ம எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம், என்ன மாதிரி கண்டிஷனில் ஆரம்பித்தோம், நம்ம வந்து என்ன மாதிரி ஐயாவோட ஒரு பழக்க வழக்கம் வச்சுருக்கிறோம், ஒரு ஃபீட்பேக்கு அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அது வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக நம்ம வந்து டெக்னிக்கலாக பக்காவாக வீடியோஸ் நம்ம பண்ணுறோம், ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிளைண்ட்டோட நம்ம எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் பண்ணுறோம், எப்படி நம்ம சொன்ன வார்த்தையை இது பண்ணுறோம், நம்ம சொல்கிறத விட அதை வந்து ஒரு வீட்டுக்காரங்களாக அவங்க உங்களுக்கு சொல்லும் போது கண்டிப்பாக ஒரு விஷயங்கள் புரிய வரும். அதனால தான் இந்த வீடியோ இது பண்ணுறேன். ஒரு கிளைண்ட்டோடைய ஒரு யூஸரோடைய ஒரு ஃபீட்பேக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டோம். ஃபைனலி கண்டிப்பாக ஃபினிஷிங் பண்ணிட்டு ஐயா கிட்ட ஒரு நல்லா சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று இது பண்ணுவோம். இது வந்து இந்த சமயத்தில் ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறதுனால நம்ம இந்த வீடியோ இது பண்ணுறோம். இந்த வீடியோவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐயா பேசுனதுக்கப்புறம் என்ன வேலைகள் நடக்குது அதையும் நான் இது பண்ணுவேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஐயா வந்து சொந்த ஊர் வந்து மதுரைங்க. நானே ஏன்னா ஐயா வந்து அந்த கோர்வையாக கொண்டு வர தெரியாது, அதனால் நானே சொல்லிடுறேன். ஐயா வந்து உங்களுக்கு எல்லாமே இது பண்ணுவாங்க. ஐயா வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் கடைசி வாரத்தில் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் என்ன ஊருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஞாபகம் இருக்குங்களா ஐயா? நான் இந்த மாதிரி ஜெயங்கொண்டம் அப்படின்னு சொன்னோடனே, அதான் கும்பகோணம் சாயல் மாதிரி இருக்குது அதான் அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னது, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன், இந்த மாதிரி எனக்கு பாபநாசத்தில் ஒரு வீடு கட்டணும், கட்டித்தரீங்களா அப்படின்னாங்க. ஒன்றாந்தேதிக்கு மேலே வரேன் பார்க்கலாமான்னாங்க. சரி கூப்பிடுங்க, ஒன்றாந்தேதி கூப்பிடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வச்சுட்டோம். ஒன்றாந்தேதி வருஷ பிறப்பு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி போயிட்டு நம்ம நடராஜர் ஆலயத்தில் சிதம்பரத்தில் கடவுளை தரிசிட்டு வெளில வந்தால் ஐயா கூப்பிட்டாங்க. ஐயா இந்த மாதிரி நீங்கள் கூப்பிட சொல்லியிருந்தீங்க, கூப்பிட்டோம்னா எனக்கு அங்கே இருக்கும்போது கூப்பிட்டோன்னே சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்தோம். இங்கே இந்த இடத்துக்கு தான் வரோம். இது வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஆமணக்கு செடியெல்லாம் முளைச்சி ஃபுல்லாக புத புதர் மண்டி இருந்துச்சு. இடம் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா தெரியும். இங்கே ஒரு போர் இருந்துச்சு இந்த இடத்துல. இது வந்து வாயுமூலை, வாயுமூலையில் போர் இருந்தது. இடத்தெல்லாம் பக்கவாக அளந்தோம். அளந்துட்டு இந்த போர் மட்டும் இங்கே வேணாங்கய்யா, அந்த அளவுக்கு ஒரு திருப்தியாக தெரில, அதனால் இந்த போரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்களா ஏன்னு நான் கேட்டேன். ஐயாவுமே உங்களுக்கு திருப்தியாக இருக்கும், இது வேணான்னு தோணுச்சுன்னா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க அந்த இடத்துல. நம்ம வந்து வாஸ்து நல்லா ப பக்கா ஃபாலோ பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஐயா வந்து என்னை நம்பி அந்த விஷயத்த உங்களுக்காக உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் செய்யுங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது, அதை பற்றின ஒரு இதுவும் இல்லை, இருந்தாலும் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் நல்ல விஷயந்தான் சொல்லுவீங்க, அதனால் நீங்கள் உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா நான் அதை ரிமூவ் பண்ணி புதுசாகவே போட்டு தரேன் போகிறேன். ஐயா அந்த விஷயங்கள் ஏற்றுக்கிட்டதுனால நம்ம எல்லாத்தையும் அளந்துட்டு அன்றைக்கே உட்காந்து ஓரளவுக்கு அவுட்ரு மெஷர்மெண்ட் மட்டும் குழி கணக்கு இது பண்ணி இந்த மெஷர்மெண்ட் வரும், இந்த பட்ஜெட் வரும், உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லா விஷயமுமே ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து கலந்து ஆலோசிச்சோம். உடனே ஐயா முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து ட்ராயிங் போட்டு கொடுத்தோம் இல்லைங்களா ஐயா, ட்ராயிங் போட்டு கொடுத்தோம்.
ஆமாம்.
ட்ராயிங் ஒரு ட்ராயிங் தான் கொடுத்தோம் ஐயாவுக்கு, அதுவே ரொம்ப பிடிச்சிச்சிங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அப்ரூவல் எல்லாமே நம்மளே ஃபாலோ பண்ணி கொடுத்தோம், அப்ரூவல் ஃபாலோ பண்ணி கொடுத்தோம், இபி ஃபாலோ பண்ணி கொடுத்தோம். ஐயா சைன் போடுறதுக்கு தான் வந்தாங்க. எல்லாமே ஃபாலோ பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இடத்தையும் நம்மளே பக்கத்தில் இருந்து நல்லா ஜேசிபி விட்டு ஃபுல்லாக மண் முண்டி இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் இதில் நினைக்கிறேன் பாருங்கள். மற்றவங்க எல்லாம் ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த மண்ணெல்லாம் லெவல் பண்ணிவிட்டு ஒர்க் அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா அதெல்லாம் கடத்திட்டோம். ஐம்பது டிராக்டர் பக்கம் கடத்தணும், அவ்வளோ மண் கடத்தணும்.
ம். குப்பை தான்.
குப்பைகள் அவ்வளோ இருந்தது. குப்பைகள் ஃபஸ்ட்டு வந்து அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் லெவலுக்காக இங்கே தான் வந்து டேப்பர் இதுலேருந்து மூணு அடி அந்த பக்கம் இருந்துச்சு. அதுக்காக அந்த ஒரு சமம் வரத்துக்காக மண்ணை ஃபுல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வெளியில் கொண்டு போயிட்டேன். இந்த ரோடு உங்களுக்கு தெரியும், அந்த ரோடை அப்படியே காட்டுங்க மிஸ்திரி. ரோடே பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் தான் வந்துட்டு போகிற அளவுக்கு இருக்கும். அந்த கட்டு இப்படி திருப்பி கட்டுங்க, அப்படியே அந்த பக்கம் திருப்பி கட்டுங்க. இந்த மாதிரி ஒரு சாலை வந்து ஒரு பெரிய வண்டிகளை வச்சு ஆப்ரேட் பண்ண முடியாத ஒரு இடைஞ்சலான குறுகலான சந்து இருக்கிற இடம். ஐயாவும் இங்கே இருக்கிறது கிடையாது, அவங்க ரிலேஷன்ஸ் தான் இருக்காங்க. நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இதை நம்ம செய்யணும், சவாலான விஷயம். இதை வந்து நாங்கள் இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் சிறப்பாக. இதில் வந்து ஐயாவுக்கு நம்ம கமிட்மெண்ட் கொடுத்த மாதிரி டாட்டா ஸ்டீல் கேட்டாங்க. இன்னை வரைக்கும் டாட்டா ஸ்டீல் தான் இங்கே போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அல்ட்ராடெக்.
அல்ட்ராடெக் சிமெண்ட்டு கேட்டாங்க. இந்த பெல்ட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தஞ்சாவூர் பெல்ட்டு டால்மியா தான் இங்கே வந்து அதிகமான சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு ப்ராண்டு. இங்கே வந்து மற்ற ப்ராண்டு வந்து அகேன்ஸ்ட் ஆர்டரில் தான் கிடைக்குமே, ஒரு சிலர்கிட்ட இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் ஐயாவுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளும் மேக்ஸிமம் அதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் தெரியும், வீடியோவில் பார்க்குறீங்க. அது மாதிரி இங்கே இங்கே இருக்கிற ப்ராண்டை நம்ம இது பண்ணாமல் நம்ம வந்து இதுதான் வேணும்னு சொல்லி இன்னைய வரைக்கும் நம்ம அதை மாற்றாமல் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் இல்லைங்களாயா.
ஆ, கரெக்டாக Correct sir.
அது மாதிரி வந்து எல்லாமே செங்கல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நாட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இங்கேயே வந்து கையறுப்பு அறுத்து சூளக்கல் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்ம ஊர் சப்ளையர் இருக்காங்க ஜெயங்கொண்டத்துலேருந்து உமாசங்கர்னு, அவர் மூலயமா சே சேலம் மேச்சேரியிலேருந்து நம்ம வந்து கல் இறக்கி கிளியராக இருக்கும் அளவு. ஒன்பது அங்குலத்துக்கு நாலு அங்குலத்துக்கு மூணு அங்குலம் செங்கல் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு இது கூட மாற்ற கிடையாது, அதே கல் தான் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். எம்சாண்டு க ஜல்லி எல்லாமே நல்லா குவாலிட்டியானது. அதுமாதிரி அதெல்லாம் ஒரு ஒரு யூனிட்டாக தான் வாங்கவே முடியுங்க. எல்லாமே ஒரு ஒரு யூனிட்டு டிராக்டர்லேயே தான் வாங்கி பண்ணோம். இந்த சுத்தம் பண்ண மண்ணெல்லாம் வெளில கடத்தணும். கிராவல் அது மாதிரி செம் தஞ்சாவூர் தா தாண்டி இதுலேருந்து கொண்டு வந்து கிராவல் கொண்டு வந்து ரெட்டு கொண்டு வந்து பள்ளம் பள்ளம் வல்லம் தாண்டி இருந்து வந்தது.
கொல்லமா
வந்து வேற ஒரு இடத்துல இறக்கி அதை அப்புறம் திரும்ப டிராக்டரில் ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே கொட்டி அங்கே ஒரு ஜேசிபி இங்கே ஒரு ஜேசிபி எல்லாமே வச்சு நம்ம இதை திருப்தியாக செஞ்சோம். இதெல்லாம் ஏன் நான் இதை ரீகால் பண்ணுறேன்னா ஐயாவுக்கு நினைவுபடுத்த தேவை கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் வந்து இங்கெல்லாம் செஞ்சோம், இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு வீடு கட்டுறதுன்னா அதில் இவ்வளோ விஷயங்கள் கேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு இடைஞ்சல் இருந்தாலும் அதை வந்து இன்னைய வரைக்கும் இந்த தெருவில் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. நம்ம ஆளுங்களாலேயோ நம்மளாலேயோ யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அது மாதிரி இங்கேயும் வந்து ஜாபர் பாயின்னு ஐயாவுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப சூப்பர் சப்போர்ட் பண்ணுவார். இங்கே கோபின்னு எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் செய்கிறார் நம்மக்கிட்ட. அவரும் இந்த லோக்கல், அவரும் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணார். அவங்களுடைய சப்போர்ட்டெல்லாம் இருந்தது, ரொம்பவே சூப்பராக பண்ணோம். அவங்களுடைய மருமகன் சம்பந்தி எல்லாமே இங்கே நியர்பையில் இருக்காங்க. அவங்களுமே நம்மளுக்கு நல்லா சப்போர்ட்டு, சாப்பாடு கீப்பாடு ரூஃப் அப்பெல்லாம் நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க. இவங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. எல்லாருடைய ஒத்துழைப்பும் நல்லா இருந்தது நம்மளுக்கும். இவங்களும் இந்த தெருவுலையும் யாருமே நம்மளை இது பண்ண கிடையாது. ஜாமான்லாம் இறக்கி வச்சுருப்போம். காங்கிரீட் அன்றைக்கெல்லாம் இங்கே வழியே இருக்காது. எல்லாருமே அவர் பாயெல்லாம் நல்லா சொல்லி பக்காவாக நம்மளுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே நீட்டாக ப்ராப்பராக மார்க்கிங்லேருந்து டெக்னிக்கல் உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுவோன்னு. அந்த விஷயங்கள் ஐயா இங்கே வரவே இல்லை. ஐயா என்ன இருந்தால் ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க.
ரெண்டு மாதம் மூணு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவேன்.
அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்ம வந்து என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அனைத்தையும் சூப்பராக நம்ம பண்ணி வீடியோ மட்டும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன் ஐயாவுக்கு. பார்ப்பேன். எனக்கு ஃபோன் கூட அதிகமாக பண்ண மாட்டாங்க, வரதா இருந்தால் தான் கூப்பிடுவாங்க. நான் வந்து வந்துட்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ஐயா நான் சைட்டில் இருக்கேன். எந்த ஒரு ஆக்டிவிட்டியாவது நம்ம இல்லாமல் ஆரம்பிச்சிருக்காங்களா ஐயா? நம்ம வந்து இருந்து மார்க் பண்ணி கொடுத்து அப்புறம் தான் அவங்க அடுத்தது செஞ்சிட்ருப்பாங்க. அது மாதிரி பத்ரி ஃபுல்லாக இங்கே ரூமே எடுத்து கொடுத்துருந்தோம். இன்ஜினியர் பத்ரி உங்களுக்கு தெரியும். தனியாக ஒரு ரூம் எடுத்து கொடுத்து இங்கேயே தங்கிட்டு கம்ப்ளீட் ஒர்க்கு ஃபுல்லாக இது பண்ணோம். இன்றைக்கி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மெயின் டோர் வந்து ஐயாவுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் இல்லைங்களா ஐயா?
ஆமாம், நல்லாயிருக்கும் சார்.
மரம் மரம் எப்படிங்க இருக்குது?
நல்லாயிருக்கும் சார், திருப்தியாக இருக்குது.
எல்லா ஜன்னல் முதற்கொண்டு எல்லாமே டீ குட் டீ குட்டு தான்.
ம் கேக்கு
கிரில் எல்லாமே டுவெல் பாலிஷ் ராடு, ப்ராப்பரான இது. எந்த டிசைனும் ஐயா கிட்ட கேட்டு தான் செய்வோம். இதில் இருக்கிற ஒட்டு ஒட்டு சட்டமாக இருக்கட்டும், அதில் இருக்கிற சூரிய பலவையாக இருக்கட்டும், ஜன்னல் கிளாஸு கூட ஐயா கிட்ட கேட்டு லாக்கு அனைத்தும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவோம்.
கிளாஸு, ஜன்னல் கிளாஸு, லாக்கு.
Back door back door designs, bedroom door designs அனைத்தையும் ஐயாவுக்கு அனுப்பிச்சுட்டு இதில் உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை இது பண்ணுவோம். அந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணுறோம் இல்லைங்களா ஐயா?
ஆமாம் சார்.
ஒயர் வந்து ஆர்ஆர் கேபிள்ஸ் போட்டு கொடுத்துருக்குறோம். ஆர்ஆர் தான் ரெக்கமெண்ட் பண்ணோம். ஐயாவுமே ஆர்ஆரே போடுங்கன்னாரு. ஆர்ஆர் தான் இழுத்து கொடுத்தோம். அன்றைக்கி நீங்கள் வீடியோ இது பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பட்டி ஆரம்பிக்கிறோம். ஏசியன்லேயே ஐயா கேட்டாங்க, ஏசியன் பட்டி, ஏசியன் ப்ரைமர், ஏசிஎம் ஏசியன்லேயே கலர், எந்த இதுவுமே மாற்ற வேணாங்க, ஏசியனே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னாரு. நம்ம நிப்பான் ஏசியன் ரெக்கமெண்ட் பண்ணோம். ஐயா ஏசியன் கேட்டதுனால அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம செஞ்சு தரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. அதையே தான் நம்ம பண்ணுறோம். காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், பின்னாடி சேஃப்டி டேங்கு, தண்ணி தொட்டி விஷயங்களாக இருக்கட்டும், எலிவேஷன் பண்ணியிருக்கிறோம். நம்ம எலிவேஷன் பக்காவாக பண்ணி இன்னும் வேலை இருக்குது, அதில் அதெல்லாம் முடித்து தரணும். மேலே சிப்ஸ் இழுத்துட்டோம். இன்னைய வரைக்கும் நம்ம வந்து ஐயா கிட்ட சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறதுக்காக அனைத்து விஷயம் திருப்தியாக செஞ்சுட்ருக்கிறோம். ப்ளம்பிங் பைப்ஸை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் வேறு வேறு கும்பகோணத்தில் டெப்போவில் வந்து தான் நம்ம எடுத்தோம். பாண்டிச்சேரியில் நம்ம சப்ளையர்கிட்ட பணம் கட்டிட்டு அவங்க டெப்போவுக்கு இது பண்ணிட்டாங்க. இங்கே டெப்போ இருக்குது. அந்த டெப்போலேருந்து நம்ம டெலிவரி எடுத்து கொண்டு வந்து கம்ப்ளீட் ஒர்க்கு பண்ணோம். இன்னும் பைப்பு கூட ரெண்டு பைப்பு மீதி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து இதை பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு ஒரு வேலையும் பக்காவாக எர்த் ரமர் போட்டு, நீங்கள் அன்றைக்கி வந்திருந்தீங்களே ஒன்றை ஜல்லி போடுற அன்றைக்கி மிஷின்லாம் போட்டு பக்காவாக ஒன்றை ஜல்லி போட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்தோம். கிராவல் ஃபில் பண்ணி கன்சலேஷன் பண்ணி க்யூரிங் முத கொண்டு எல்லாமே ஐயா பக்கத்துலேயே கிடையாது. ஆக்சுவலாக க்யூரிங் வந்து நம்ம கிளைண்ட் ஸ்கோப்பில் தான் இது பண்ணுவோம். எல்லா இடத்துலையுமே க்யூரிங் வந்து கிளைண்ட் ஸ்கோப்பில் தான் இது பண்ணுவோம். ஐயா பக்கத்துலேயே இல்லைங்கிறதுனால அது முத கொண்டு ஆளுங்களுக்கு டீ வடை வாங்கி தரது முத கொண்டு எல்லாமே நம்மளே பார்த்துக்கிறோம். ட்ரிங்கிங் வாட்டர் can சொல்லிடுவோம், எல்லாமே வந்துடும். ஐயா வந்து சிலிண்டரு கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கிப்போம். இவ்வளோ வந்திருக்கீங்க, இத்தனை சிலிண்டர் வாங்கிடுவோம், அதை மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். மற்றபடி ஐயாவுக்கு என்ன செய்யணுமோ இன்னைய வரைக்கும் நம்ம அது திருப்தியாக செஞ்சுட்ருக்குறோம். எந்த பிராண்டுமே நம்ம மாற்றவும் கிடையாது, எந்த பிராண்டும் டீவியேஷன் பண்ண கிடையாது, எந்த அளவையும் குறைச்சது கிடையாது. எல்லாமே அளந்து போட்டு பக்காவாக கட்டடம் கட்டி அளந்து போட்டு தான் பூசியிருக்கிறோம். மிக்சிங் முத கொண்டு எல்லாமே மிக்சர் மிஷின் போட்டு தான் எல்லா காங்கிரீட்டும் போட்டோம் இல்லைங்களா ஐயா?
ஆமாம் சார்.
எந்த காங்கிரீட்டும் கையால் போட்டதே கிடையாது. இப்போ சிப்ஸு கூட மொட்டை மாடியை லிஃப்ட்டு செட் பண்ணி காங்கிரீட்டு எம் டுவெண்ட்டி கிரேடுக்கே தான் இந்த சிப்ஸு நம்ம போட்டோம். போட்டு கோடு இழுத்து தண்ணி நிப்பாட்டி க்யூரிங் விட்டுட்டு தான் நம்ம இந்த வேலையை ஆரம்பித்தோம். எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் எல்லா ஒர்க்குமே இது வரைக்கும் சூப்பராக திருப்தியாக பண்ணியிருக்கிறோம். நானே சொல்லிகிட்ருக்கிறேன். ஐயா வந்து ஒரு ஒரு விஷயமா அந்த ரீகால் பண்ணுறது இதுவாக இருக்குங்கிறதுனால நீங்கள் அப்படியே ஒரு விஷயங்கள் அப்படியே உங்கள் மனசில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க.
சார்கிட்ட நான் வந்து கேட்டது மாதிரியே எல்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் ரெண்டாவது அடிக்கடி வர முடியாது சார் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பத்திலே சொன்னேன். அது மாதிரி வர முடியாது. அதனால் சார் வந்து பார்த்து எல்லாத்தையும் கரெக்டாக ஒரு வீடு மாதிரியே எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் என்னென்ன மெட்டீரியலு, என்னென்ன ஒர்க்கு எப்படி எப்படின்லாம் கேட்டேன்னா அது மாதிரியே செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் வர்றதே இல்லை, அதை சார் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டதே. அதுவும் திருப்தியாக எல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ ஆள் இல்லைன்னா சில பேர் வந்து எதனால் மாற்றி இது பண்ணுவாங்க. சார் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் கரெக்டாக இது பண்ணுறாங்க. அது ரெண்டாவது இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஆள்கள்கிட்ட ஆளுகள்லாம் வந்து நான் கேட்காமலேயே ஒப்பீனியன் சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன், இது மாதிரி பில்டிங்கு இந்த ஏரியாவில் கட்டலை நல்லா கட்டி கொடுத்துருக்காரு சாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. திருப்தியாக தான் இருக்குது. எனக்கும் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. சரின்ட்டு ரொம்ப நன்றி தான் சொல்லணும் சாருக்கு. நன்றிங்க சார்.
இது வந்து ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி.
இது வந்து உணர்வு சம்மந்தப்பட்டதுங்க.
ஆ ம் ஆ நானும் வர முடியாது, அடிக்கடி வர முடியாதனால சாரே எல்லா இதுவும் செஞ்சு கொடுத்துட்டாங்க.
இது வந்து பணம் வந்து நாளைக்கு வரும் போகும் இல்லைங்களா?
ரொம்ப நன்றி.
இது வந்து ஒரு உணர்வு சம்மந்தப்பட்டது.
ஆ ரொம்ப சார்.
ஒரு பில்டிங்கிறது வந்து ஒரு இது ஒரு உயிருள்ள ஒரு பொருளாக தான் நம்ம வந்து அதை மதிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது முழு திருப்தியாக அவருக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம்.
ஆ
எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே நம்ம வந்து எதையுமே ஒரு ரூபா செலவு கூட சேர்த்து ஆகும். ஏன்னா சந்தில் செய்கிறோம், அதெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தலை. ஐயா கிட்ட சொல்லுவேன், ஆனால் அதை வந்து நாங்கள் எதையுமே இது பண்ண மாட்டோம். அவரும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுவார். இன்னைய வரைக்கும் இது வந்து இந்த வீடு முடிக்கிறது மட்டும் இல்லை, ஐயா வந்து அங்கேருந்து வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே எது வேணுனாலும் சரி, நம்ம அங்கே போனாலும் எது வேணாலும் சரி, அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு நம்மளுக்குள்ளே அது நல்லா பிணைஞ்சி வளர்ந்துருக்கு.
நட்பு இருக்குது. ஆ ஆ
ஐயாவை என்ன என்னை எப்படிங்க தெரியும் உங்களுக்கு?
நான் ஒரு இதில் தான் பார்த்தேன், வீடியோவில் தான் பார்த்தது தான்.
வீடியோவில் தான் ஐயா பார்த்தாங்க.
வீடியோவில் பார்த்து தான் வீடியோ பார்த்து முன்னாடி நான் கேட்டேன் சார்.
ஐயாவுக்கு யாரும் ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது, யூடியூப்பில் தான் பார்த்தாங்க.
கேட்டுட்டு தான் அதுக்கு பிறகு தான் நான் ஜனவரியிலன்னு சொன்னேன். அதே மாதிரி ஜனவரியில் கரெக்டாக நான் பேசினேன். டிசம்பர் நவம்பரில் என்னமோ நான் பேசிவிட்டு பேசிவிட்டு நான் ஜனவரியில் சொல்கிறேன் சார்னு சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தேன், சாரை பார்த்தேன்.
ஆமாம், டிசம்பரில் கடைசி வாரம் பேசியிருந்தீங்க.
நேரில் நான் பார்த்து இது பண்ணவே இல்லை. இங்கே வந்த பிற்பாடு தான் நேரில் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கு பிறகு விவரத்தை சொல்லி எல்லாம் இது பண்ணோம். இப்போ நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் வேலைகள் பாக்கி இருக்குது, முடிச்சு கொடுத்துரு.
ஆமாம், இந்த பெயிண்டிங்கு டைல்ஸு போடணும், அப்புறம் சுவிட்சு சீட்டு மாட்டணும், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மாட்டணும், அவ்வளோதான்.
டைல்ஸு அவ்வளோதான். பா ஆமாம்
மீதி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது.
ஆமாம்
கேட்டு மாட்டணும். எல்லாத்தையும் முடித்து உங்களுக்கு திருப்தியான இந்த வீடுலேருந்து வீடியோ நம்ம பண்ண தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுத்ததோட நோக்கம், ஐயா இன்றைக்கி வந்திருக்காங்க. நாளையிலேருந்து ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகுது. ரம்ஜான் வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமையணும்.
ஆ ஆமாம்
ரம்ஜான் கடைபிடிக்கிற நோன்பு இருக்கிற அனைத்து சகோதரர்களுக்குமே ஒரு திருப்தியான இதுவாக அமையணும்னு நம்ம வந்து இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம்.
ஆ
ஐயாவுக்கும் நாளையிலேருந்து நோன்பு இருக்குது, அதனால் இன்றைக்கி நம்ம பெயிண்டிங் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு வந்தாங்க.
ஆ
சரி, ஐயா வந்திருக்காங்க, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது, ஐயா என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கும் அதை தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? நம்ம வேலை செய்கிறோம், வீடியோ போடுறோம். ஒரு சிலர் நினச்சிப்பாங்க அவர் வீடியோ மட்டும் எடுத்து எடுத்து போடுவாரோ வேறு ஒரு சைட்லேருந்து நினைப்பாங்க.
ம்
நம்ம வந்து நம்மளுடைய ஓன் சைட்லேருந்து தான் நம்ம வீடியோஸ் பண்ணுறோம். நம்ம வந்து டோட்டல் பில்டிங்ஸ் பண்ணுறோம், நிறையா பண்ணிட்டு இருந்தோம், டோட்டல் பில்டிங்ஸ் பண்ணுறோம். மெட்டீரியல் வாங்கி கொடுத்தாலும் லேபர் நம்மளுடைய மேற்பார்வையோடையும் நம்ம பண்ணித்தரோம். அது இல்லாமல் கன்சல்டிங் நிறையா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கன்சல்டிங் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளை நம்பி முழுசாக தரவங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு தருவோம். வீடுகள் நம்ம வந்து குறைவாக தான் எடுப்போம், குறைவான வீடு நிறைவாக செஞ்சு தரணும்னு நினைக்கிறோம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மேம்படுத்துவோம், இன்னும் சூப்பராக செய்வோம். வெளி வெளி டீமை நிறைய டீமை யூஸ் பண்ணாமல் நம்மளை நம்பி இருக்கிற டீம் ஒன்று ரெண்டு டீமை மட்டும் பக்காவாக அவங்கள இன்னும் டெவலப் பண்ணி அவங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு மட்டும் வேலை எடுத்து அந்த வீடை வந்து நல்லாவே செஞ்சு தருவோம் அப்படிங்கிற எண்ணோட்டத்தில் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் இப்போதைக்கு கரண்ட்டில் கொஞ்சம் வேலைகள் செய்கிறோம். அதை வச்சு அங்கே கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் கேட்டாலும் நம்ம வீடுகள் பண்ணி தருவோம்.
இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் கிடச்சிருக்கும். நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறோம், ஐயா கிட்ட சொன்ன வார்த்தை இன்ன வரைக்கும் வந்து நூறு சதவீதம் வந்து காப்பாற்றிருக்கிறோம், காப்பாற்றிட்டு இருக்கிறோம், காப்பாற்றுவோம் கண்டிப்பாக. அதே மாதிரி பணம் விஷயத்தில் எப்படிங்க நம்ம நடந்துக்கிறோம்?
கரெக்டாக அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நல்லபடியாக நடந்துக்கிட்டாங்க. எல்லாம் திருப்தியாக தான் இருக்குது. இப்போ இந்த ஏசியன் மெட்டீரியல் பெயிண்டெல்லாம் வந்து ஏசியன் கேட்டிருந்தேன்.
கமெண்ட்
இப்போ ஏசியனே எனக்கு சொன்னது மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் கரெக்டாக கடைசி வரைக்கும் பெயிண்ட்டு எல்லாம் பட்டி கிட்டி எல்லாமே ஏசியனில் தான் போட சொன்னேன். அதே மாதிரி போட்டாங்க.
ஆமாம், இங்கே சிமெண்ட் வந்து ஒரு சில டைம்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ ஆ ஆ அல்ட்ராடெக் கேட்டேன்.
அல்ட்ராடெக்கு கும்பகோணத்துலேருந்தே நாங்கள் எப்போதுலேருந்து டேரெக்டாக இது பண்ணி எடுத்துகிட்டு வந்து கூட செய்வோம்.
ஆ
ஏன்னா இங்கே யார்ட்டையும் கிடைக்காது. இந்த ஏரியாவாக இருந்தீங்கன்னா தெரியும், இங்கே டால்மியா தான் டாமினேஷனு, அவங்களோட இதுதான் அதிகமாக இருக்கும்.
ம்
குறை சொல்ல கிடையாது, ஐயாவுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
ரெண்டாவது நம்மளும் வந்து அதிகமாக வேலை செஞ்சு பழகுனதும் வந்து அல்ட்ராடெக் பிராண்டில் தான் அதிகமாக வேலை செஞ்சு பழகி இருக்கிறோங்கிறதுனால நம்ம அதை தான் ஐயாவுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணோம்.
ம்
நாங்கள் அதையும் போட்டு உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம மாறாமையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். சூப்பரான ஒரு நிறைவாக இருக்குது. இதை வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணி இந்த டோர்லாம் பாலிஷ் பண்ணி அதோடு உங்களை அடுத்த வீடியோலையும் சந்திக்கிறேன்.
ம்
இந்த வீடியோ வந்து ஐயா கிட்டேருந்து உங்களுக்கு நல்லா இது கிடச்சிச்சு.
ம்
ரொம்ப நன்றிங்க, இந்த வாய்ப்பை கொடுத்தீங்க.
நன்றி சார். நன்றி.
இதை வந்து இன்னும் இருக்கிறதையும் முடித்து உங்களோட நல்ல ஒரு நட்போட நீடிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, கண்டிப்பாக.
சரிங்க, இதை தொடர்ந்து பட்டி வைக்க போகிறாங்க.
ஆ.
இதில் என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்த ஸ்டேஜில் தான் பில்டிங் இருக்குது. ஒயரிங் மட்டும் முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பட்டி வைக்க ஆரம்பித்தாச்சு. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரக்சர் பட்டியெல்லாம் வருது. அதெல்லாம் முடித்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டி வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு சைட்டை வந்து மேலோட்டமாக க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து நனைச்சாச்சு. ஃபுல்லாக வந்து ஏன்னா ஹீட்டாக இருக்கும், அதனால் டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அதனால் தண்ணி விட்டு நனைச்சிருக்கோம் பாருங்கள். கம்ப்ளீட்டு சீலிங் முத கொண்டு எல்லாத்தையும் ஒரு தடவை தண்ணி ஊற்றி நனைச்சாச்சு. ஏன்னா அந்த பட்டியில் இருக்கிற ஈரப்பதத்தை வால் வந்து உறிஞ்சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் சர்ஃபேஸ் க்ளீன் பண்ணுற பர்பஸுக்கும் இதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். எல்லாமே பர்ஃபெக்டாக மட்டமாக தெளிவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு கோட்டு நம்ம பட்டி வைக்க போகிறோம். ரெண்டு கோட்டு பட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பக்காவாக தேய்ச்சி அதுக்கு மேலே தான் நம்ம ப்ரைமர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு வைப்போம், அதுக்கப்புறம் வந்து செட் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டு வைப்போம். மேஸ்திரி இருக்கார், எப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவார்.
இப்போ வந்து ஃபஸ்ட் கோட்டு வந்து இப்போ நம்ம தண்ணி அடிச்சிருக்கோம். தண்ணி அடித்து பிளேடு போட்டு சுரண்டி விட்டு விளக்கமாறு வச்சு கூட்டி விட்டுட்டு ஃபஸ்ட் கோட்டு பட்டி பார்த்துட்டு காய விட்டு செகண்ட் கோட் ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் தேய்க்கணும். நல்லா தேய்ச்சி கிளியர் பண்ணிவிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் அடிப்போம். ப்ரைமர் அடிச்சுட்டு காஞ்ச உடனே திரும்ப லைட்டாக ஜீரோ பேப்பர் போட்டு தொடச்சிடுவோம். ஏன்னா அதில் பிசுறுலாம் இருக்கும். அதனால் அதை போட்டு எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட் கோட் கலர் அடிப்போம். கலர் அடித்து காஞ்சதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் பட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஹோல்ஸு அது இதெல்லாம் இருக்கும். திரும்ப பீஸ் பட்டி பார்க்கணும். பீஸ் பட்டி பார்த்து எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் கோட் ஓட்டணும். அது லைட் செட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் கோட் ஓட்டினா இன்னும் நல்லது. ஏன்னா அங்கங்கே லைட்டுக்கிட்டெல்லாம் இருக்கும், அதை கிளியர் பண்ணிக்கலாம். கிளியர் பண்ணிவிட்டு செகண்ட் கோட் ஃபைனல் பண்ணலாம். அதுக்கப்புறம் டோர் பாலிஷு, அப்புறம் விண்டோ, விண்டோவுக்கு ஜிங்க்ரோமெட் போட்டு நம்ம கிரில்லு பெயிண்ட் அடிக்க போகிறோம். அதே மாதிரி ஜன்னல் டோர் வந்து டச்சப் பட்டி பார்த்து பட்டி பார்த்துட்டு அதுவும் பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஏன்னா நம்மளை ப்ரைமர் அடிக்கணும், பட்டி பார்க்கணும், தேய்ச்சி விட்டு ப்ரைமர் அடித்து கலர் அடிக்கிறோம். அதே மாதிரி இது எம்போரியோ ஃபினிஷிங் பண்ண போகிறோம். டோரு ஃபுல்லாக கிளாஸி ஃபினிஷ் பண்ண போகிறோம் மெயின் டோரு. அதுக்கப்புறம் ராயல் ப்ளே கேட்டாங்கன்னா ராயல் ப்ளே வேணும் டிசைன் கேட்டாங்கன்னா அது எது அவங்க அது வந்து எக்ஸ்ட்ரா வீட்டுக்காரவங்க எது விருப்பப்பட்டால் அது பண்ணி தருவோம். இதில் நம்ம இதில் என்ன பேசியிருக்கோம் அதை செஞ்சுக்குவோம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒர்க் வேணுமா செஞ்சுக்குவோம். அதே மாதிரி எக்ஸ்டீரியரும் இருக்குது, இன்டீரியரும் இருக்குது. அவ்வளோதான் சார்.
பட்டி வைக்கும்போது ஃபஸ்ட்டு கோட்டு எப்படி வைப்பீங்க, ரெண்டாவது கோட்டு எப்படி வைப்பீங்க?
ஆமாம், ஃபஸ்ட் கோட்டு நீட்டி வச்சுருவோம் சார். ரெண்டாவது கோட்டு இழுத்து வச்சுருப்போம். ப்ளஸ் அடிச்சுக்குவோம். ரெண்டாவது கோட்டு வந்து ப்ளஸ் அடிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு கோட்டு நீட்டி அடிச்சுக்குவோம், ரெண்டாவது கோட்டு வந்து ப்ளஸ் அடிச்சுக்குவோம். ப்ளஸ் அடித்தோம்னா கொஞ்சம் லெவலில் லெவல் வரும்.
எத்தனை எம்எம் திக்னஸ் ஏறும்?
ஒரு எம்எம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ரெண்டு நூல், அதுக்கு மேலெலாம் ஏற முடியாது. ரொம்ப பட்டி ஏற்றவும் முடியாது.
அதான்
ரொம்ப பட்டி ஏற்றினோம்னாலும் ப்ராப்ளம் வந்துடும்.
வெடிக்கும்.
பட்டி ரொம்ப ஏற்றவும் கூடாது, நார்மலாக தான் ஏற்றணும்.
அதிகபட்சம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் அதிகபட்சம்.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க ஏற்றணும். அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது. நார்மலாக ஏற்றினாலே போதும். ஏன்னா வால் நல்லா இருக்குது, சுவர் நல்லா இருக்கனால ரொம்ப நம்ம பட்டி ஏற்ற தேவையில்ல.
எத்தனை வெடிக்கும் இருந்தாலும் பட்டி வந்து ஷைனிங் கொடுக்கறதுக்கு தான்.
ஏற்றினாலும் ஷைனிங்காக மட்டும்தான் பட்டி. அதுக்காக வந்து எல்லாம் மேடு பள்ளத்தை வந்து ஏற்றி எல்லாம் லெவல் பண்ணுறோம்னு நினச்சோம்னா அது பட்டிக்கு வேலை சரியாக வராது. பட்டி வந்து ஸ்மூத் ஃபினிஷிங், அந்த வால் வந்து ஸ்மூத்தாக இருக்கணும். அதுக்காக மட்டும்தான் லெவலாக இருக்கணும்.
நம்ம அந்த பிளாஸ்டிக்கில் பண்ணியிருந்தா தான் வரும்.
ஆமாம், பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரும். கண்ணாமண்ணான்னு பூசி விட்டு பெயிண்ட்ரு லெவல் பண்ணுவான்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ண முடியாது. பெயிண்ட்ரு ஒன்றும் புல் வச்செல்லாம் பூசலை, ஓரளவு தான் பண்ண முடியும்.
மேலே போட்டிங்கன்னா
கொத்தனார் கரெக்டாக இருந்துச்சுன்னா பட்டி கரெக்டாக இருக்கும். கொத்தனார் ரொம்ப லெவல் பண்ணால், ஏன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, இதே மாதிரி இருக்கணும்.
நம்ம வேலையெல்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் பண்ணியிருக்கீங்களா நிறையா?
இது இதே மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பெயிண்டருக்கு ப்ராப்ளம் இருக்காது.
நம்ம வேலையெல்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் ஏதாச்சும் நிறைய செஞ்சுருக்கீங்களா?
அதுதாங்க சொல்கிறேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. வேறு மேடு பள்ளமாக அவசரத்துக்கு பூசிட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது வந்து நம்ம லெவல் பண்ண முடியாது. மேடு பள்ளமாக இருக்கும், லைட்டு போட்டிங்கன்னா வேறு மாதிரி தெரியும். அது நல்லா இருக்காது. பார்த்தா பட்டி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. அது
சீலிங் முதல்ல பட்டி வைக்கிறோம்.
எல்லாமே சீலிங் பார்க்குறோம், வால் பார்க்குறோம், விண்டோ டோர்ஸ் பார்க்குறோம்.
சரிங்க சரி.
ஓகே.
இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஐயா வந்து அவருடைய அனுபவத்தை, நம்மளோட இருந்த புரிதல், நம்மளுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு, நம்ம என்ன மாதிரி நடந்துக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை அவருடைய ஃபீட்பேக்கு கொடுத்தாரு நம்மளுக்கு. மேஸ்திரியே நம்ம பெயிண்டிங் பண்ண போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த ஓரளவு நம்மளோட பகிர்ந்துக்கிறாரு. அது மாதிரி ஆளுங்க வந்திருக்காங்க, வேலைகள் போயிட்டுருக்கு. இந்த வேலை வந்து செஞ்சு பட்டிலாம் வச்சு ப்ரைமர் போட்டு உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுறேன். அப்போ வந்து பெயிண்டருடைய வேலை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே இந்த பாலிஷு எல்லாமே சூப்பராக, ரொம்ப சூப்பராக செய்வார். ஏஷியன் பெயிண்டில் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் வந்து இவர் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இதுவாக இருக்கீங்க?
நம்ம இங்கே திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், தஞ்சாவூர், கும்பகோணம் இதில் டாப் ஒன்றில் பாலிஸில் இருக்கோம்.
ம் பாலிஷில் டாப் ஒன்னில் இருக்கார் வருஷத்துக்கு.
ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் லிட்டர்கிட்ட வந்துட்டோம். எம்போரியா எம்போரியாவே ரெண்டாயிரம் லிட்டருக்கு மேலே அடிச்சிருக்கோம்.
அது மாதிரி ரொம்ப ஒரு குவாலிட்டியாக பெயிண்டிங் பண்ணுற ஒரு பெயிண்டரு. கம்பெனியே இவருக்கு தனிப்பட்ட முறையில் ட்ரைனிங் கொடுத்து இது பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த பெயிண்டிங் பாலிஷில் வந்து நம்பர் ஒன்று பெயிண்டர் இந்த சுற்றுவட்டார பகுதியில். ரொம்ப நல்லாயிருக்கும் இவருடைய வேலை. அதனால தான் நம்ம இவரை வந்து பெரம்பலூர்லேருந்து வச்சுருந்து நம்ம பில்டிங் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். எனக்கு வந்து என்னுடைய நண்பர் நடராஜன் மூலயமா இவர் கிடைச்சார் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அதில் வந்து நான் இவரை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னிட்ட அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ரொம்ப நேர்மையாக இருப்பார். அதுமாதிரி அந்த வேலைகளில் வந்து சுத்தமாக இருக்கும், எந்த விதமான இதுவும் இல்லாமல். ஐயா எப்படி நம்மளுக்கு ஒரு இது கொடுத்தாரோ அந்த மாதிரி இவரை நம்ம இது பண்ணலாம். நம்மகிட்ட இருக்கிற டீமே அந்த மாதிரி தான். நம்மளுடைய பழைய டீம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம பழைய டீம் மட்டும்தான் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். இடையில வந்து நம்ம கன்சல்டிங்கில் கிடச்ச ஒரு சில டீம்லாம் கூடவும் நம்ம வேலுந்துக்கு மேட்ச் ஆகாத டீம்லாம் கூட திரும்ப நம்ம விட்டாச்சு, அவங்களாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இது பண்ணிவிட்டு நம்மக்கிட்டேயே இருந்த பழைய டீமு, நம்மளுடைய இன்னும் தருமபுரி டீம்லாம் என் பழைய டீம் இருக்குது, அவங்களாம் கூட இப்போ வரப்போகிறாங்க. புதுக்கோட்டையிலேருந்து என் டீம் ரொம்ப வருஷம் என்கிட்ட இந்த டீம் கூட என்கிட்ட திரும்பியும் வரப்போகிறாங்க. அவங்களெல்லாம் வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இருக்கோம். இந்த சைட்லேருந்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து வீடியோ வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபினிஷிங் வீடியோ நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஃபினிஷிங் வீடியோ பண்ணாததுக்கு காரணம் என்னென்னு வச்சிங்களேன், அந்த மாதிரி க கண்டிஷனில் வந்து நம்ம அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. நிறைய வேலைகள் டெக்னிக்கலாக அங்கே ஸ்ட்ரக்சரில் நம்ம நின்றுட்டுருப்போம். அதுவும் இல்லாமல் பட்டி வச்சுட்டு ஒயிட்டாக இருக்கும், இதில் என்ன விஷயம் நம்ம சொல்கிறதுங்கிற மாதிரி நம்ம இது பண்ணிடுவோம். ஆனால் இந்த சைட்லேருந்து உங்களுக்கு நம்ம அந்த வீடியோஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஃபினிஷிங் வீடியோ போகிறது உங்களுக்கும் தெரியும். அதனால் பெரம்பலூர் வீடியோ போட்ட மாதிரி இந்த சைட்லேருந்து நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு இது சம்மந்தமான விஷயங்கள் தேவைப்பட்டாலும், உங்களுக்கு வீடு பண்ணணும், பிளானு ஸ்ட்ரக்சர் ட்ராயிங்லாம் வேணும் அப்படின்னாலும், கன்சல்டிங் வேணும்னாலும் நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கும் நம்மளோட சேர்ந்து பயணிக்கிற டீமு எல்லோரும் வந்து நம்மளோட ஒத்துமையாக இருந்து நம்ம வர மாதிரி இவங்களும் அடுத்த லெவல் வரணும், நம்மளோட சேர்ந்து இவங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். ஐயாவுக்கும் வந்து நன்றியோட வார்த்தையும் தெரிவிச்சுக்கிறோம். ஐயா வந்து நோன்பு இருக்க போகிறாங்க, அது சிறப்பாக அமையணும்னு வேண்டிக்கிறோம். வாழ்த்துக்கள்ங்க ஐயா. அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ரெண்டும் ஒன்று தான். ஒயிட் ஒயிட் தானே? சீலிங் ஒயிட்டு இல்லை இல்லை, எக்ஸ் அது எக்ஸ்டீரியர் ஒயிட்டுங்க, அதை எடுக்காதீங்க. உள்ள ஒரு ஒயிட் இருக்கு பாருங்க உள்ள. நான் இன்டீரியர் போட்டுருக்கு பாருங்க.